ஹாய் நண்பா, நான் உங்களோட முன். இந்தியாவிலிருந்து லண்டனுக்கு போக இருந்த இருநூத்தி முப்பது பயணிகளோட இருந்த விமானம் புறப்பட்ட அஞ்சு நிமிஷத்துலேயே கீழே விழுந்து விபத்துக்குள்ளாயிடுச்சு. ஸோ அந்த விஷயத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்குறோம். இந்த மாதிரி சில விஷயங்கள் தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. என்ன நடந்துச்சு அப்படின்றத பார்க்கலாம். ahamadabadல இருக்கிற சர்தார் வல்லபாய் பட்டேல் ஏர்போர்ட்ல இருந்து சரியா மதியம் ஒன்று முப்பது மணி அளவுல இருநூத்தி முப்பது பயணிகளோட புறப்படும் airindia one seventy one அப்படின்ற ஒரு ஃபிளைட் தயாரா இருந்துச்சு. ஸோ பயணிகளோட சரியா காத்திருந்துச்சு. பயணிகள் மொத்தம் இருநூத்தி முப்பது, பத்து விமான பணியாளர்கள், ரெண்டு பைலட், இவங்க எல்லாரும் சேர்த்து மொத்தம் இருநூத்தி நாற்பத்தி ரெண்டு பேரோட பயணிச்ச அந்த விமானம் இப்போதைக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. புறப்பட்ட அஞ்சு நிமிஷத்திலேயே கீழே விழுந்திருக்கு. புறப்பட்ட ஒரு நிமிஷத்துக்குள்ள விமானத்தோட அழைப்பு துண்டிக்கப்பட்டிருக்கு. ஸோ விமானம் புறப்படும் போது எல்லாம் சரியா இருந்துச்சா என்ன ஏதுன்றது யாருக்கும் தெரியல. விமானம் புறப்பட்டு ரெண்டாயிரம் மீட்டர் கூட கணக்குல பக்கத்துல இருக்கிற mohininagar, அதுல இருக்கிற குடியிருப்பு பகுதியில கிராஷ் ஆகிடுச்சு. கிராஷ் ஆனதுல அங்க இருக்கிற பதட்டம் ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த பக்கம் ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு அங்க என்னடா பெருசா புகை வருது அப்படின்னு சொல்லிட்டு ஏர்போர்ட்ல இருக்கிறவங்க அதுக்கப்புறமா என்னாச்சு ஏதாச்சுன்னு போய் பார்க்கும்போது தான் இந்த மாதிரி விமானம் வந்து கிராஷ் ஆன ஒரு விஷயம் வந்து தெரிஞ்சிருக்கு. ஸோ அழைப்பு துண்டிக்கப்பட்டதுக்கு அப்புறம் விமானம் சைட்ல இருந்து என்ன ஆக்ஷன் எடுத்தாங்க, என்ன பதட்டப்பட்டாங்க அப்படின்றது இது வரைக்கும் தகவல் வெளியாகல. இவங்க சைட்ல இருந்து ஒரு நிமிஷத்துல வந்து அழைப்பு துண்டிக்கப்பட்டுச்சு, என்னாச்சுன்னு தெரியல அப்படின்றது இது வரைக்கும் சொல்லியிருக்காங்க. விமானம் விபத்தானதுல கிட்டத்தட்ட நாற்பதுல இருந்து நூத்தி பத்து பேர் வரையும் இறந்துருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. ஆனா இந்த தகவல் இது வரைக்கும் சரியா மணி வந்து அஞ்சரை ஆகுது. இந்த தகவல் இது வரைக்கும் உறுதியா தெரியல. ஸோ என்ன நடந்துச்சு அப்படின்னு தெரியல. இருபத்தி மூணு பேர் மட்டும் ரொம்ப படுகாயங்களோட ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போயிருக்காங்க அப்படின்ற தகவல் மட்டும் வெளியே வந்திருக்கு. என்ன ஆச்சு ஏதாச்சுன்றது இதுக்கு மேலதான் தெரியும். ஆனா வானிலை மோசமா இருந்துச்சா அப்படின்றது தெரியல. ஏன்னா வானிலை மோசமா இருந்தது மெட்டார் அப்படின்ற விமானத்தோட வானிலையை செக் பண்ற அந்த அமைப்பு வந்து என்ன சொல்றாங்கன்னா, விமானத்தோட விசிபிலிட்டி கிட்டத்தட்ட ஒரு ஆறு கிலோமீட்டர் தூரத்துக்கு நல்லா தான் இருந்துச்சு. கிளைமேட் ரொம்ப அருமையாக தான் இருந்துச்சு. கிளைமேட்ல ரொம்ப காத்து இல்லை, புயல் வர மாதிரி எந்த அறிகுறியும் இல்லை, மழையும் இல்லை. ஆக்சிடென்ட் எப்படி நடந்துச்சு, என்ன ஆச்சு, இதுக்கு பின்னாடி ஏதாவது இருக்கா அப்படின்றத இதுக்கு மேலதான் கண்டுபிடிப்பாங்க. உள்துறை அமைச்சர் amitsha அவர்கள் இதுக்கு வந்து இரங்கலை தெரிவிச்சிருக்காரு. அப்புறம் இந்த விஷயம் தெரிஞ்ச உடனே பிரதமர் மோடி அவர்களும் ஒரு ட்வீட்டை போட்டிருக்காரு. ஸோ ஆழ்ந்த இரங்கல், கவலையுடன் இருக்கிறேன் அப்படின்ற மாதிரி. ஸோ இது எல்லா அரசியல்வாதிகளும் பண்றது தான். ஆனா இப்போ இதில் என்ன பிரச்சனை அப்படின்னா, என்ன நடந்துச்சு அப்படின்றது ஈஸியாக தெரிஞ்சுக்கணும். ஆனா அதுக்கு முன்னாடி வந்து ஃபிளைட் புறப்படுறதுக்கு முன்னாடி எல்லாம் சரியா இருக்கா அப்படின்னு செக் பண்ணாங்களா இல்லையா, அதுதான் இப்போதைக்கு இருக்கிற ஒரே ஒரு பெரிய கேள்வியா இருக்கு. இருநூத்தி முப்பது பயணிகள்ல நூத்தி அறுபத்தி ஒன்பது பேர் வந்து இந்தியர்கள், மீதி இருக்கிற ஐம்பத்தி மூணு பேர் வந்து பிரிட்டனை சேர்ந்தவங்க, ஒரே ஒரு நபர் மட்டும் கனடாவை சேர்ந்தவங்க, மீதி இருக்கிற ஏழு பேர் வந்து போர்ச்சுகலை சேர்ந்தவங்க. மொத்தம் இருநூத்தி முப்பது பேர். இதுல வந்து எந்தெந்த நாட்டுக்காரங்க ரொம்ப அதிகமா பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்றது இது வரைக்கும் முழுசா தெரியல. எந்தெந்த நாட்டுக்காரங்களுக்கு என்ன ஆச்சு, மற்ற நாடுகள் இதுக்காக என்ன கண்டனம் கொடுப்பாங்க, ஏன்னா எந்த சைட்ல தப்பு இருக்கு அப்படின்றது ஒண்ணு இருக்குல்ல. ஃபிளைட்ல தான் நிஜமாவே தப்பு நடந்திருக்கா, இல்ல ஏர்போர்ட்ல இருந்த பணியாளர்கள் ஏதாவது தவறு செஞ்சுட்டாங்களா, அதை கவனிக்காம விட்டாங்களா, என்ன ஏதுன்னு ஒருவேளை பைலட் இதெல்லாம் சரியா கவனிக்காம எல்லாத்தையும் சரி டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாரா என்னன்னு தெரியல. ஸோ இதெல்லாமே திட்டமிட்டபடி நடந்துருச்சா அப்படின்றது ஒரு பக்கம் வந்து கேள்வியா போயிட்டு இருக்கு. இந்த பக்கம் இன்னொரு பக்கம் இது வந்து யதார்த்தமா நடந்த விஷயம் தான். ஃபிளைட் வந்து ஃபயர் ஆனது காரணம் முதல்ல கிராஷ் ஆனதுக்கு அப்புறம் தான் ஃபயர் வந்துச்சு. ஃபயர் வந்து கிராஷ் ஆகலை அப்படின்ற ஒரு விஷயத்த ஆணித்தனமா சொல்லியிருக்காங்க. ஆனா இருக்கிற எல்லாரோட கேள்வியும் ஒரே ஒரு கேள்வியா தான் இருக்கு, ஃபிளைட் வந்து ஏன் வந்து கிராஷ் ஆனுச்சு அப்படின்றது. ஏர்போர்ட்ல இருந்து புறப்பட்ட இந்த ஃபிளைட் வந்து கிட்டத்தட்ட ஐநூறு அடி உயரம் கூட பறக்கல அப்படின்ற ஒரு விஷயத்தை எடுத்து வைக்கிறாங்க. ஆனா இந்த mohininagar அப்படின்ற அந்த குடியிருப்பு பகுதியில் விழுந்ததால் அங்கிருந்த குடியிருப்பு மக்களுக்கு என்ன ஆச்சு, அவங்களும் சேர்த்து தான் இறந்துருக்காங்களா என்ன ஏதுன்றது ஸோ இதுக்கு மேலதான் தெரிய வரும். விபத்து நடக்கலாம், ஆனா அலட்சியத்தால விபத்து நடந்தா தப்பு யார் மேல அப்படின்றத பார்த்தாகணும். ரெகுலரா ஒரு விஷயம் நடந்துகிட்டே இருக்கு அப்படின்றதால அதை நம்ம சரியா கவனிக்காம விட்டா இந்த மாதிரி தான் ஆகும். எனக்கு தெரிஞ்சு ஏர்போர்ட் சைடில் தான் எல்லா விஷயமும் வந்து நிற்கும். ஸோ ஃப்ளைட் சைடில் வந்து நிற்காது. ஃப்ளைட்டை சரியாக கவனிக்காம இருக்கிறதால தான் இந்த இடத்துல வந்து இப்படி ஒரு பிரச்சனை நடந்துச்சு. ஸோ flightcrash ஆனதுக்கு காரணம் ஃப்ளைட்ல இருந்த கோளாறு தான், விமான விமானத்துல இருந்த கோளாறு தானே தவிர விமான நிலைய பணியாளர்கள் கிடையாது அப்படின்னு சொன்னாலும், ஆனா அவங்க எல்லாம் சரி பண்ணியிருந்தா இந்த இடத்துல வந்து இது நடந்திருக்காது அப்படின்றது ஒரு பக்கம், இதுதான் நடந்தது உண்மை அப்படின்னு சொல்லிட்டு எப்பவும் போல இந்த நாடு, அதாவது இந்த நாடுன்ற இந்த கவர்மெண்ட் என்ன பண்ணும்னா கொஞ்ச நாளுக்கு அப்புறம் ஒரு உண்மை சொல்லும், ஆற போட்டு செய்வாங்க. இப்போ ஏதாவது உடனுக்குடனே வந்து எல்லாத்தையும் சரி செஞ்சுட்டு, அதாவது எல்லாத்தையும் விசாரிச்சு உடனே சொல்லிட்டா உடனே போராட்டமோ இல்லை வேற ஏதாவது நடக்கும். ஸோ அந்த கலவரத்தையோ போராட்டத்தையோ தடுத்து நிறுத்துறதுக்கு மறுபடியும் அது ஒரு பெரிய இஷ்யூவாக மாறும். ஸோ அந்த இஷ்யூவை தடுக்கிறதுக்காக எப்போ எங்கே பிரச்சனை நடந்தாலும் அதை பூசி முழுகிறது தான் அரசோட வேலை. ஏன்னா மக்களை வந்து இருக்கிற மக்களையோ இருக்கிற பொருட்சேதமோ ஏற்படாம, யாருக்கும் சேதம் ஏற்படாம, எந்த ஒரு இடத்துக்கும் சேதம் ஏற்படாம அதை சுமூகமா முடிக்கணும் அப்படின்றதுக்காக தான் இதை பண்ணுவாங்க. இது அத்தனைக்குமே சின்ன சின்ன விஷயங்கள் தான் காரணமா இருக்க தவிர இதுல பெரிய சதித்திட்டம் தீட்டுற அளவுக்கு எதுவுமே இல்லை. ஸோ அலட்சியம் தான் கடைசியா காரணம்னு சொல்லி நிறுத்துவாங்க. ஏன்னா எல்லா இடத்துலையுமே எந்த ஒரு விஷயம்தான் நடக்குது, ஏதாவது ஒரு இஷ்யூ பெருசா நடந்து மக்கள் உயிர் சேதம் நடக்கிறப்ப அதை கொஞ்ச நாள் கழிச்சு கண்டுபிடிக்கிறன்ற பேர்ல சிபிஐக்கு விசாரணை தள்ளி அதுக்கப்புறம் அவங்க இன்வெஸ்டிகேட் பண்ணி அதுக்கப்புறம் ஒரு விஷயத்தை கொடுத்து அதுக்கப்புறம் இதுதான் காரணம்னு சொல்ல அவங்கள பணி நீக்கம் பயணம் பண்ண மாட்டாங்க, இடைநீக்கம் பண்ணுவாங்க, இல்லைன்னா பணி மாற்றம் செய்வாங்க. இது பிரைவேட் அப்படின்றதால இந்த இடத்துல என்ன நடக்கும்னா வேலையை விட்டு தூக்குவாங்க. அது வேலையை விட்டு தூக்குவாங்களே தவிர அந்த நிறுவனம், அதாவது airindiaன்னு சொல்லிட்டு ஒரு நிறுவனம் இருக்குல்ல, ஸோ இதை என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்க்கணும்ல. இதுக்கு மேலே என்ன நடக்குது அப்படின்றத பார்ப்போம். ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன் என்ன அப்படின்னா, எலான் மஸ்க் வந்து இறங்கி வருவாரு அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அதிகாரத்துக்கு முன்னாடி, அதாவது அரசோட அதிகாரத்துக்கு முன்னாடி எந்த ஒரு பிரைவேட்டும் சரி, எவ்வளோ பணம் இருந்தாலும் வேலைக்கு ஆகாது. அந்த இடத்துல இருக்கிறவனோட நிலைமையை பொறுத்து, அதாவது அதிகாரத்துல ஒருத்தர் இருக்கால, அரசு அதிகாரத்துல, ஸோ அவங்களோட மனநிலை பொறுத்து தான் எவ்வளோ பெரிய பணக்காரனா தொழிலதிபராக இருந்தாலும் அவங்களோட பலம் அப்படின்றது அரசு அதிகாரத்துல இருக்கிற ஒருத்தரோட வார்த்தையில மட்டும்தான் இருக்கே தவிர, அதாவது அவங்களுக்குள்ள இருக்கிற அந்த மனஸ்தாபம்னு ஒன்று இருக்குல்ல, மனசுன்னு ஒன்று இருக்குல்ல, ஸோ அதுல தான் இருக்கு. ஸோ கவர்மெண்ட்ல இருக்கிற ஒரு ஆளை எதிர்க்கிறது ரொம்ப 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 தப்பு. ஆனா எதிர்க்கிறதுக்கு சரியான காரணம் ஒன்று இருந்து அது மக்கள் சப்போர்ட் நமக்கும் இருந்து தாராளமாக பண்ணலாம். மறுபடியும் நம்ம இறங்கி வர்றதுன்றது வேணாம். இறங்கி வந்தாலே அது நல்லா இருக்காதுன்னு வச்சுக்கோங்களேன். மக்கள் வந்து நம்மளை பத்தி என்ன பேசுவாங்க அப்படின்றது பார்க்கணும். முதல்ல நம்ம என்ன பேசியிருக்கோம் அப்படின்றத யோசிக்கணும். அதனால ஒரு விஷயத்த பண்றதுக்கு முன்னாடியே முதல்ல யோசிச்சு பண்ணணும். இப்போ வந்து அத்தனை பேர் முன்னாடி கிட்டத்தட்ட இருநூத்தி எழுபது மில்லியன் மக்கள் முன்னாடி மன்னிப்பு கேட்கறதுன்ற ஒரு விஷயம் இருக்குல்ல, அந்த இடத்துல நான் தான் யூஎஸ் பிரசிடென்ட், நான் வலிமையான நாடு, ஸோ நான் வலிமையான நாட்டோட பிரசிடென்ட் அப்படின்ற ஒரு விஷயம் தலைக்கணம் இருக்கிற ஆள்கிட்ட, இருக்கிற நபர்கிட்ட நம்ம அந்த விஷயத்த பேசக்கூடாதுன்னா பேசக்கூடாது. ஸோ எலான் மஸ்க் செஞ்சது தப்பு அப்படின்னு சொல்ல வரல. ஆனால் எதிர்த்து நின்னதுக்கப்புறம் மறுபடியும் வந்து இறங்கி வந்து மன்னிப்பு கேட்கறது தப்பு. ஏன்னா இதில் என்னோட தொழில் பாதிக்கப்படும் அப்படின்றது. ஏன்னா மொத்த ஷேரையும் நான் வந்து சலுகையும் நான் கட் பண்ணுவேன் அப்படின்னதுக்கப்புறம் தொழில் எல்லாமே பாதிக்கப்படும் அப்படின்னு ஆனதுக்கப்புறம் அது இருந்தால் தானே நான் தொழில் அதிபரே, அது இல்லை அப்படின்னா நான் யாரு, எல்லாமே லாஸ் ஆனால் நான் விரல் விட்டு என்ற பணக்காரங்க லிஸ்ட்ல இருக்க மாட்டேன் அப்படின்றது மஸ்க்கு தெரிஞ்சிருக்கு. ஸோ அதனால தான் இந்த பெரிய மன்னிப்பு, பெரிய மன்னிப்பும் தாண்டி சின்ன மன்னிப்பு தான், ஆனால் பெரிய விஷயமா பார்க்கப்பட்டது. ஸோ இது அத்தனைக்கும் காரணம் அரசு அதிகாரம் தான். ஸோ அரசு, அதாவது படிக்கிறது அரசு அதிகாரம் அப்படின்றது படிச்சும் வாங்கிக்கலாம், இந்த மாதிரி அரசியல்வாதியாக இருந்தும் வாங்கிக்கலாம். மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். வணக்கம்.